அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரண்டு ஆ அம்மா ஆ இம்மா அம்மா ஆ ஆடு ஆடு ஆடு

பு ஏ ஏணி ஏணி ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐராவதம் ஐரா வம் ஐராவதம் ஓட்டகம் ஓ ஏ ட Ka Im Wattaham O O Naan O Na In O Naan Au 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 Vay Ya Ir Au Ak Yagwal E Ik Ku Wa Il Yagwal நன்றி குழந்தைகளே